Hi friends, welcome to Samaiyal Virunthu. நாம் இன்றைக்கி புதினா புலாவ் எப்படி செய்யணும்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இதுக்கு தேவையான பொருட்கள்: ஒரு கைப்பிடி மல்லி இலை, 2 கைப்பிடி புதினா, 6 பச்சை மிளகாய், 6 பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, ஒரு பெரிய வெங்காயம், ஒரு பெரிய சைஸில் ஒரு தக்காளி கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் நிலக்கடலை, 10 முந்திரி, பிரியாணி ஸ்பைசஸ், ஒரு டம்ளர் அளவு சீரக சம்பா ரைஸ் ஊற வச்சுருக்கேன். ஒரு மிக்சி ஜாரில் 2 கைப்பிடி புதினா சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி மல்லி இலை, 6 பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, 6 பச்சை மிளகாய் சேர்த்துட்டு அரைச்சி எடுத்து வச்சிடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கர் வச்சுக்கலாம். இதில் 3 டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் பிரியாணி ஸ்பைஸஸ் சேர்த்துக்கலாம். கடுகு போட்டு பொரிய விட்டுக்கலாம். 10 முந்திரி பருப்பு, ஒரு டீஸ்பூன் நிலக்கடலை சேர்த்துட்டு எண்ணெயிலே நல்லா வறுத்துக்கலாம். முந்திரி பருப்பு கலர் மாறினதுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி இதில் சேர்த்துக்கலாம். எண்ணெயிலே வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. ஒரு பெரிய சைஸ் தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். எண்ணெயிலேயே கொஞ்ச நேரம் வேகட்டும். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. கொத்தமல்லி புதினா அரைச்சது அதில் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஒரு 5 நிமிஷம் எண்ணெயிலே நல்லா கிளறி விட்டுக்கலாம். எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு நல்லா வெந்து வரட்டும். அது வரையிலும் நல்லா கிளறி விட்டுக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு டம்ளர் ஜீரக சம்பா அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு 2 டம்ளர் அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா கொதிச்சதுக்கப்புறம் அரிசியை இதில் சேர்த்துக்கலாம்.
இது நார்மல் சாப்பாட்டு அரிசிலையும் செய்யலாம், பாஸ்மதி ரைஸ்லேயும் செய்யலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். அரிசி போட்டு நல்லா கொதிச்சதுக்கப்புறம் உப்புலாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு குக்கர் மூடி ஒரு விசில் விட்டு எடுத்தோம்னா நமக்கு புதினா புலாவ் ரெடி ஆயிரும். பாருங்கள், ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் சூப்பராக வந்திருக்கு. ஈஸியாகவும் சீக்கிரமாகவும் செஞ்சிடலாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.